நாக்கு ஊறுது.
வணக்கம் Sv.அக்காச்சி. இன்றைக்கு நாங்கள் சிறகவரையும் இறாலும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் சிறகவரை எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்னனா வெட்டணும். இப்படி வெட்டி எடுத்துட்டு இதை நாங்கள் பொரிச்செடுக்கணும். இதோடு நாங்கள் வாழைப்பத்தி வறையும் வறுக்க போகிறோம். இது மருத்துவ குணமுடையது, உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இதை நாங்கள் வெட்டி எடுக்கணும். இப்படி சின்ன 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 சின்னனாக அரிஞ்செடுக்க வேணும். நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்து மூடி வைக்கணும். ஏனெண்டா அப்போ தான் வாழைப்பத்தியில் இருக்கிற கசப்பு தன்மை இல்லாமல் போகும். புளிஞ்செடுத்துட்டு இதை பிறகு நாங்கள் வறுக்கணும். அதை தொடர்ந்து நீங்கள் காணொளி வாயிலாக பாருங்கள். சிறகவரை பொரிச்செடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் கொதிச்சுட்டு இனி நாங்கள் சிறகவரையை போடுவோம். பொரிஞ்சு வரைக்க காட்டுறோம். சிறகவரை பொரிஞ்சு வந்துட்டு இப்படி எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். இப்போ நாங்கள் இதை எடுப்போம். நல்லா எண்ணெய் இல்லாமல் இப்படி வடித்து எடுக்கணும். நாங்கள் வாழைப்பத்தி வர செய்ய போகிறோம். அது கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கோம். கொஞ்சம் கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம். வெங்காயத்தை நாங்கள் இப்படி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கிறோம். அதோடு பச்சை மிளகாயும் சின்னதாக வெட்டி எடுத்திருக்கோம். கொஞ்சம் செத்தலும் சேர்ப்போம். கொஞ்சம் வதக்கி விடுவோம்.
வெங்காயம் வதங்குறது கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டுது. இனி நாங்கள் வாழைப்பத்தியை போடுவோம். வாழைப்பத்திக்கு ஏற்கனவே உப்பு போட்டு வச்சிருக்கோம். அதால் கொஞ்சமாக உப்பு போடுவோம். இப்படி வடிவாக கீழே மேலேயும் கிளற வேணும். இனி கொஞ்சம் மூடி அவிய வைப்போம் வாழைப்பத்தியை. பற்றி இப்போ அவிஞ்சிட்டுது. வேப்பிலை சேர்ப்போம். அதோடு ரம்ப இலையும் சேர்ப்போம். அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். தேங்காய் பூ வரைக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் போடுவோம். கொஞ்சமாக தூள் சேர்ப்போம். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கலப்போம். இப்போ நாங்கள் எங்களோட தங்கச்சிக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க கொஞ்சமாக கொடுப்போம்.
நல்லா இருக்குப்பா.
உண்மையா நல்லா இருக்கா?
நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
இனி சரி, இதை ரக்குவோம். ரக்கிட்டோம். இனி நாங்கள் தங்கச்சி இறால் கறி வைப்போம். இறால் கறி செய்கிறது கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ பெருஞ்சீரகம் போடுவோம். பூடு இடித்து எடுத்துருக்கிறோம்.
ஏனக்கா அவ்வளவு பூடு போடுறீங்க?
நிறைய பூடு ஏன் சேர்க்கிறேன்டா, இறால் கறிக்கு நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அதோட பூடு நிறைய சேர்த்தா நல்ல செமிபாடும் அடையும், வாய்வு தொல்லையெல்லாம் நீங்கும். இப்போ வெந்தயம் சேர்ப்போம். வெந்தயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். அப்போ தான் இறால் கறிக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும்.
அக்கா நீங்க சொன்ன மாதிரி நல்ல வாசம் வருது. ஏனக்கா சின்ன வெங்காயம் போடாம, நீங்க சின்ன வெங்காயம் தானே போடுறீங்க, பெரிய வெங்காயம் போடுறீங்க?
சின்ன வெங்காயம் தான் போடுறேன்னா இன்றைக்கு பெரிய வெங்காயம் தான் வீட்டில் கிடைச்சிருக்கு, அதால் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்கள். அப்போ தான் இறால் கறிக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும்.
இனியக்கா அது வணங்கத்தானே வேணும்.
ஓ, வதங்க வேணும். இப்படி நாங்கள் கரண்டியால் திருப்பி கொண்டிருப்போம்.
வெங்காயம் வதங்கிட்டு நீங்க இறால் போடலையே.
இந்த இறால் எடுத்துட்டேன்.
அப்ப இன்றைக்கு குத்தரிசி சோறும் இறால் கறியும் தானே?
இல்லை, இன்றைக்கு குத்தரிசி சோறும் சிறக வரையும் இறாலும் போட்ட குழம்பும் வாழைப்பத்தி வரையும் இன்றைக்கு நாங்கள் மதிய சாப்பாடு அதுதான்.
நல்லா இருக்கும் இன்றைக்கு. அக்கா, உங்களுக்கு இறாலுண்டா பிடிக்குமே?
இறால் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும்.
அதுவும் உண்மைதான். உப்பு போட மறந்துட்டீங்க.
ஓ,
இந்தாங்க போடுங்க.
கட்டி உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இப்ப சரியா உப்பு போட்டாச்சா? தக்காளி போடுவோம்.
எனக்கா தக்காளி போடுறீங்க?
தக்காளி போடுறது டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் மூடி விடுவோம். தக்காளியும் போட்டது இறாலெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு நல்லா சாஃப்டா வந்துட்டுது.
அக்கா, எனக்கு ஒரு இறால் தாரீங்களே?
தங்கச்சிக்கு இல்லாத இறாலா? இந்தாங்க.
நல்லா இருக்கு.
இனி சிறக வரைய போடுவோம். கொஞ்சம் தூள் போடுவோம். ரெண்டாம் மூன்றாம் பால் விட்டுருக்கோம்.
அக்கா, ரெண்டாம் மூன்றாம் பாலண்டும் இருக்கும்.
ஓ, முதல்ல எடுக்கிற முதல் பால், மற்ற ரெண்டும் ரெண்டாம் மூன்றாம் பால் நாங்கள் சொல்லுவோம். எங்களோட யாழ்ப்பாணத்தில் எங்களோட அம்மம்மாக்கள் முதல் பாலை கப்பி பாலுன்னு சொல்லுவினோம்.
அப்போ நீங்கள் உங்களோட ஊர்ல எப்படி சொல்லுவீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இப்போ நாங்கள் முதல் பால் கொஞ்சம் சேர்ப்போம். கொதி வந்துட்டு இனி இதோட அலப்புளி கொஞ்சம் விட்டு
ரக்க போறீங்களா அக்கா?
ஓ, மூடி எடுப்போம். இப்போ மூடி விடுவோம். இப்போ கொஞ்சம் திறப்போம்.
அக்கா, இப்ப நல்ல வாசம் வருது.
ஐ, இறால் குழம்பு ரெடி ஆயிட்டு. இனி நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நீங்களும் என்ன செஞ்சு சாப்பிடுங்க.
இதே மாதிரி இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.
பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி. மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி. ஒவ்வொரு